THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ங்கிற விஷயம் தற்பொழுது நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு உலகம் முழுக்க. பெரிய அளவுல பரபரப்பா பேசக்கூடிய விஷயமா தான் இந்த Epstein Files வந்து இருந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு விஷயம் புதுசா மக்களுக்கு வெளியே தெரிய வருது, அது ரகசியமா அல்லது மர்மமா இருந்த ஒரு விஷயம் வெளியே தெரியுது அப்படின்னு சொன்னா மக்களுடைய ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த கருத்து பரிமாற்றம், விமர்சனங்கள், கருத்து மோதல்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து போகும். அது வந்து நம்ம பார்ப்போம், சர்வசாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா எல்லா தரப்பு மக்களும் கடுமையான முறையில கருத்துக்களை தெரிவிச்சு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த Epstein Files இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னா என்ன, ஏன் இந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிக்கிறார்கள், இந்த Epstein Files நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கறது தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போகலாம். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிறவர் கைது செய்யப்படுகிறார். அந்த கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் விசாரணையில தெரியக்கூடிய பல தகவல்கள் கோப்புகளாக சேகரிக்கப்பட்டது. அந்த ஃபைல்ஸ் தற்பொழுது வெளியாகிறது. இதுக்கு பேர் தான் Epstein Files அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. சரி, இவர் யாரு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இவர் அப்படின்னு மரியாதையா சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் ரொம்பவும் மரியாதைக்குரியவர் கிடையாது. இவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற பேர்ல இவர் வந்து இன்னாருக்கு மகனாக பிறந்தார், இந்த தேதியில, இந்த வருஷத்துல, இந்த மாகாணத்துல, இந்த ஊர்ல வந்து இவர் பிறந்தார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றதுக்கு இவருக்கு வந்து பெருசா வரலாறும் கிடையாது. ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, இன்டர்நேஷனல் புரோக்கரா இவர் இருந்திருக்கார். அதாவது மாமா வேலை பார்த்திருக்கார். சாதாரண ஆட்களுக்கு கிடையாது, உலக பிரதமர்களுக்கும் உலக நாடுகளுடைய அதிபர்களுக்கும் மன்னர்களுக்கும் இவர் வந்துட்டு மாமா வேலை பார்த்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நாம சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். இவ்வளவுதான் இவரை பத்தி நாம பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா சாதாரணமா அதோடவும் நம்ம விட்டுவிட முடியல. என்ன காரணம் அப்படின்னா, நான் பார்க்கிற ஒரு தலைவர், என்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், ஜனநாயக முறையில வந்த தலைவர் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த தலைவர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரிய வரும்பொழுதுதான் இந்த உலகம் அதோடைய தலைவர்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஒண்ணு கூடுறாங்க, அங்க பல திட்டங்கள் தீட்டுறாங்க, அங்கிருந்து அந்த திட்டங்களை தங்களுடைய நாடுகள்ல அதை அமுல்படுத்த தொடங்குறாங்க அப்படிங்கிற அந்த கான்ஸ்பிரசி தியரி இருக்கு பாருங்க, அதோட அதை செட் பண்ணும்போதுதான் பல விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. சரி, இந்த இன்டர்நேஷனல் மாமா வேலை பார்த்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இவர் வந்து தன்னுடைய அந்த தலைமை அலுவலகமா எதை வச்சிருந்தார், எங்க வச்சிருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, கரிபியன் தீவுகள்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு, அந்த தீவுக்கு பேரு லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் அப்படிங்கிறது. 75 ஏக்கர் பரப்புள்ள ஒரு பிரம்மாண்ட தீவு அப்படின்னே சொல்லலாம். 1998ல 7.5 லட்சம் டாலருக்கு அவர் வந்து வாங்குறார். 7.5 லட்சம் டாலர் அப்படிங்கிறது இந்த காலத்திலேயே மதிப்பு அதிகம். அதுவும் 1998ல அவர் வாங்கியிருக்கிறாரு அதே அமௌண்ட்டுக்கு அப்படின்னு சொன்னாக்க, என்ன ரேஞ்சில் மனுஷன் அப்பவே பணத்தை குவிச்சிருக்கார் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க தோணுது. அப்போ பரம்பரை பணக்காரரா அவரு அப்படின்னு பார்த்தா மிக நிச்சயமா கிடையாது. அவர் வந்துட்டு இல்ல, அவன் வந்துட்டு ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருந்திருக்கிறான் அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைக்குது. பிறப்பால ஒரு யூதனாவும் மொசாடுடைய ஏஜென்ட்டாவும் தன்னுடைய வாழ்நாளை கழித்திருக்கிறான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைன்கிறவன். இவன் வாங்கின இந்த லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் அப்படிங்கிற இந்த தீவு அதுக்கப்புறம் பல விதமான மாற்றங்களுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதாவது செப்பனிடப்படுகிறது நம்ம சொல்றோம்ல, அதெல்லாம் செஞ்சு 2 நீச்சல் குளங்கள் அமைக்கப்படுகிறது, அதாவது ஸ்விம்மிங் பூல். அதுக்கப்புறம் உள்ள ஒரு மிகப்பெரிய மாளிகை, ராஜ மாளிகைன்னு சொல்லுவோம்ல, அப்படி கட்டப்பட்டு மிகப்பெரிய சொகுசு பங்களாவாக அது உள்ள உருவெடுக்குது. அதுக்கப்புறம் உள்ள பெண்களை அழைத்து வர்றாங்க, பல நாடுகளுடைய மாடல்களை உள்ள கூட்டிட்டு வர்றாங்க. இப்படி கூட்டிட்டு வரும்பொழுதுதான் பல நாடுகளுடைய தலைவர்களும் உள்ள வர்றாங்க. அந்த தலைவர்களுக்கு ஆண் பெண்கிற பேதமும் கிடையாதுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். ஒரு நாட்டுடைய பிரதமர் அங்க வர்றார், ஆனா அந்த பிரதமர் ஆணா மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பெண்ணாவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்தான். இதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாட்டுடைய பிரதமர்கள், அதிபர்கள், மன்னர்கள்லாம் இங்க வர்றாங்க. இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக பல பெண்களையும் கூப்பிட்டு வர்றாங்க. ஆனா அதையும் தாண்டி 14 வயது அல்லது அதுக்கு குறைவா இருக்கக்கூடிய பெண்களும் அங்க வரவழைக்கப்படுறாங்க, கடத்தப்பட்டு கொண்டு வர்றாங்க அப்படிங்கறதான் நம்ம ஒரு துயரமான ஒரு விஷயமா தான் இதை நம்ம சொல்றோம். இதுல குழந்தைகளையும் கூப்பிட்டு வராங்க. அந்த குழந்தைகள்ல ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்ங்கிற அந்த பேதம் கிடையாது. 1.5 வயசு, 2 வயசு, 4 வயசு குழந்தைகள்லாம் அங்க கடத்தப்பட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, அந்த குழந்தைகளை வச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைகளையும் பாலியல் சீண்டலுக்காக இந்த தலைவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்ங்கிற செய்திகள் வெளியே வருது. அது போக அந்த குழந்தைகள் வந்து ரொம்பவும் தாங்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைகள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் நரமாமிசங்களாக மாற்றப்பட்டு உணவாகவும் சாப்பிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியே வரும்பொழுதுதான் நாம் பார்த்த தலைவர், என்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அவரா இப்படி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு கேள்வியா இந்த இடத்துல வருது. இதுல முதல் வழக்கு எப்படி வருது அப்படின்னா, 2005 தான் ஒரு பாம் ஏரியால ஒரு பெண்ணை வந்து இந்த எப்ஸ்டீன் வந்து வலிய போய் ஒரு பாலியல் தொல்லையெல்லாம் கொடுக்கும் பொழுது அங்க வந்து போலீஸ்ல அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த எப்ஸ்டீன்கிற ஒரு மனுஷன் வந்து என் பொண்ணை இந்த மாதிரி தப்பா அப்ரோச் பண்ணிட்டான் அப்படின்னு. கடைசியில கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுதுதான் அது பல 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 தகவல்களை வெளியே கொண்டு வர்றது. ஒரு பொண்ணு அப்படின்னு நினைச்சு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்துன்னு கிளம்புது. இதுக்கிடையில அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பொண்ணுடைய வழக்குல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு குற்றத்தை அவரு ஒத்துக்கிறார். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான விஷயங்கள்ல சட்டம் எப்படி இருக்குன்னா, குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா குறைந்தபட்ச தண்டனை வந்து கிடைக்கும். அந்த அடிப்படையில 18 மாசம் இந்த ஜெஃப்ரிக்கு தண்டனை கிடைக்குது. சரி, 18 மாசம் ரொம்ப கம்மி தானே, சரி இந்த 18 மாசமும் அவன் 24 மணி நேரமும் உள்ளதானே இருந்திருப்பான் அப்படின்னு நம்ம நினைச்சா கிடையாது. அவனுக்கு சலுகைகள் கொடுக்கப்பட்டுச்சு. காலையில சொகுசு கார்ல அவனே போயிட்டு அவனோட ஆபீஸ்ல போய் வேலைகள்லாம் பாத்துக்கலாம், சாயந்தரம் வந்து ஜெயில தூங்குறதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லாட்ஜ் மாதிரி ஒரு ஹாஸ்டல் மாதிரி அந்த ஜெயில வந்து அவனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கவர்மெண்டே சொல்லிருச்சு. அப்போ 18 மாசம் கழிச்சு விடுதலையான அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைனை சுத்தி பலவிதமான சர்ச்சைகள் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்துன்னு சில புகார்களும் மேல குவிய தொடங்கின அந்த நேரம் தான் இந்த எப்ஸ்டீனுக்கு ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டமா மாறுச்சு. ஒரு பெண் பத்திரிகையாளர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கே தெரியாம அவர் பின்னாடியே சுத்தி அவர் சம்பந்தப்பட்ட பல ஆதாரங்களை திரட்டி பாதிப்புக்கு உள்ளான பெண்களை எல்லாம் ஒண்ணு கூட்டி புகார்கள் கொடுக்கும் பொழுதுதான் ஒரு பெரிய லிஸ்டே அந்த இடத்துல வருது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் அப்பதான் வருது. அப்ப மறுபடியும் 2019 இவரு கைது செய்யப்பட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. 2019 ஜூன் மாசம் 6ஆம் தேதி கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் உலகத்துடைய மிகப்பெரிய தலைகள்லாம் மாட்ட போகுது அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்த மாசம், அதாவது ஆகஸ்ட் மாசம் 10ஆம் தேதி அவர் வந்து தூக்குல தொங்கிடுறாரு அவருடைய செல்லுலயே. இதை பார்க்கும் பொழுது ஒரு அவமானகரமான ஒரு விஷயம் நடந்துருச்சு, தன்னுடைய மானம் போயிடுச்சு, அதனால அவர் வந்து தூக்குல தொங்கிட்டார் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இல்ல, அந்த இடத்துல நடந்த விஷயங்கள் தான் நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அவர் தூக்குல தான் தொங்கினாரா அல்லது தொங்க வைக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள வருது. ஏன்னா ரொம்பவும் பாதுகாக்கப்பட்ட உயரடுக்கு சிறை, எப்பவும் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படக்கூடிய அந்த சிசிடிவி கேமரா அன்னைக்குன்னு பார்த்து எல்லாமே ஒர்க் ஆகல. எப்பவுமே இரவு நேரங்கள்லயும் பகல் நேரங்கள்லயும் அந்த ரவுண்ட்ஸ்ல வந்துகிட்டே இருப்பாங்க பாருங்க காவலர்கள், அன்னைக்குன்னு பார்த்து வரல. அந்த சமயம் பார்த்து அவரு தூக்குல தொங்கிட்டார். இதுதான் நமக்கு சொல்லப்பட்ட செய்தி. அதிகாரப்பூர்வமாக அவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு வெளியில சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த சர்ச்சை வந்து ரொம்ப பெருசா இருக்கும் பொழுது ட்ரம்ப் அதிபராகிறதுக்கு முன்னாடியே ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். நான் அதிபர் ஆனேன் அப்படின்னு சொன்னாக்கா இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு. அப்படி அதிபர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வெளியே கொண்டு வந்த செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அவருக்கு எதிராகவே மாறி இருக்கு. அதை அவர் எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருந்து சில விஷயங்கள் மட்டுமே வெளியே லீக் பண்ணி விடலாம் அப்படின்னு பார்த்திருக்காரு. ஆனால் இங்க நடந்தது என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமா எல்லா ஃபைலுமே வெளியிடணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு. இதை ட்ரம்ப் எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் அதிகமான பக்கங்கள் அதுல இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 30 லட்சத்துக்கும் அதிகமான ஆதாரங்கள் அதுல இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்துடைய பல தலைவர்களோட அங்க கும்மாளம் போடக்கூடிய அந்த காட்சிகள், அந்த போட்டோஸ் எல்லாமே தொடர்ந்து வெளியே வரக்கூடிய அந்த விஷயங்கள் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சங்கடமா இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பையன், ஒரு 3 அல்லது 4 வயசு இருக்கலாம், அடிச்சிருக்கிறாங்க போல, உதடெல்லாம் வீங்கி இருக்கு, அழுகுறான். அவன் வந்து டர்க்கிஷ் மொழியோ வேற ஏதோ ஒரு மொழியோ பேசுறான். அந்த பையனை வந்து ஒரு ஜட்டி மட்டுமே போட்டிருக்கான். அதை கழட்டணும் அப்படின்னு வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அவன் அழுதுகிட்டே கழட்டுறான். யாரோ பெத்த குழந்தை, அவங்களுடைய தேவைக்காக அவங்க கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட குழந்தைகள் வந்து அங்க கடத்திட்டு வரப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஆதாரப்பூர்வமாவே அங்க வெளியே வருதுங்கிறது தான் நமக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமும் கூட. ஒரு சின்ன குழந்தை நீச்சல் குளத்துல அந்த குழந்தைய வந்து அவங்க அப்படியே நீந்த விட்டுருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்குன்னு கூட நம்மளால கணிக்க முடியல. அப்ப இது மாதிரியான குழந்தைகளெல்லாம் கூட்டுட்டு போயிட்டு அங்க துன்புறுத்தி அவங்களுடைய உடற் தேவைக்காகவும் வயிற்று தேவைக்காகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது ரொம்பவும் ஆதங்கப்படாம இருக்கவே முடியல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா இங்க பதிவு பண்ணி ஆகணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, மக்கால இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா முஸ்லிம்களுக்கு அதுதான் புனிதமானது. அதுக்கு அடுத்துதான் மற்றது எல்லாமே. அதை நோக்கி தான் முஸ்லிம்கள் தொழுவாங்க. அந்த காபா அப்படிங்கிற அந்த மசூதிக்கு மேல அந்த கருப்பு துணி போத்தப்பட்டிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து ஒரு துண்டு அங்க போயிருக்கு. எதுக்கு அப்படின்னா கார்பெட்டா போயிருக்கு, அதாவது கால் மிதிப்பாக பயன்படுவதற்கு போயிருக்கிறது அப்படிங்கிற தகவல் ரொம்பவும் முஸ்லிம்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி தான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த காபாவோட துணியை அங்க யார் அனுப்பி வச்சது அப்படின்னு பார்க்கும்பொழுது வரிசையா அதுலயும் முஸ்லிம்களுடைய பேர் வருது. அப்ப இங்க நீங்க யாரை நம்புறது, யாரை நம்பாம இருக்கிறது எல்லாமே இங்க குழப்பி விட்டுருக்குறாங்கல்ல. இப்ப ஒரு தலைவர் அவர் போராடி அந்த இடத்துக்கு வர்றார் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த போராட்டம் காரணமாவே அவர் நமக்கு அபிமானம் கொண்டவரா மாறிடுறார், நாம தான் அவரை ஓட்டு போட்டும் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு நாம நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கு எதிர் திசையில போற மாதிரி இருக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம். இதுதான் நம்மள ரொம்பவும் பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதுல நம்ம இன்னொரு விஷயமும் கவனிக்க வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா, அங்க போன தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய அந்த உடல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு தான் போயிருக்கிறாங்க. அது சின்ன குழந்தைகளா இருக்கட்டும் அல்லது பெரிய பெண்களா இருக்கட்டும், அதுக்குதான் அவங்க போயிருக்கிறாங்க. இதுல ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஏன் அங்க போனாருங்கிறத நமக்கு வந்து தெரியல. இதை நினைச்சு நாம சிரிக்கிறதா அல்லது வேற இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நமக்கு வந்து தெரியல. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வந்திருக்குது அப்படின்னு சொன்னா காரணம் இல்லாமல் இருக்காதுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய செயல்பாடு ஆரம்பத்துல எப்படி இருந்தது, முதல் முறையாக அமெரிக்க அதிபராக அவர் இருந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. போரே இல்லாத ஒரு காலகட்டமா இருந்தது. ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் அமெரிக்க அதிபரால போர்கள் நடத்தப்படலை. காசிம் சுலைமான் கொல்லப்பட்டார், ஈராக்குடைய அந்த மிக முக்கியமான இராணுவ தளபதியில ஒருவரா. அதை தவிர்த்து பெரிய அளவுல ஒரு பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ட்ரம்ப்புடைய செயல்பாடு கிடையாது. ஆனால் இம்முறை ட்ரம்ப்புடைய செயல்பாடு அப்படியே மாறி இருக்கு அந்த Epstein Files வெளியானதுக்கு பிறகு. அப்ப நாம இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை உடனே தொடங்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த ஃபைல் எல்லாம் இப்போ வெளியாக்கப்படுகிறதா, உலக தலைவர்களுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு த்ரெட் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இந்த இடத்துல வந்து நமக்கு இயற்கையா வர்றது சகஜமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா அது வரைக்கும் நிதானமா விளையாடிக்கிட்டு இருந்த ட்ரம்ப் இன்னைக்கு அவருடைய செயல்பாடுகள்ல கொஞ்சம் வேகம் தெரியுது, ஒரு பெரிய பரபரப்பு தெரியுது. இன்னும் சொல்ல போனா இந்த எப்ஸ்டீன் ஃபைல் முதல் முறையா வெளியானதுக்கு அப்புறம் தான் வெனிசுலாவுடைய அந்த அதிபர் அங்கிருந்து கடத்தப்பட்டார். இன்னும் அதிக அளவுல இந்த ஃபைல்ஸ்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியே தெரிய வர தெரிய வர இந்த ஈரான் பெரிய அளவுல இப்போ பிரச்சனைக்கு உள்ளாகிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில பேர் எச்சரிக்கவே செய்யறாங்க, இந்த ஃபைல்ஸ் இன்னும் அதிகமா வெளியாச்சு அப்படின்னா மூன்றாவது உலக போர் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா உலகத்துல இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய மானத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொன்னாக்க மக்களை டைவர்ட் பண்றதுக்காக ஒரு போரை துவங்குவார்கள் அப்படின்னும் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆகையினால எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பொறுத்த வரைக்கும் தலைவர்களுடைய முகங்களை காட்டுவதற்காக மட்டும் இது வெளியிடப்படவில்லை, பின்னணியில இதை விட பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வோடு தான் இதை நம்ம அணுக வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல வரப்போகுது அப்படின்னு நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.